இன்று திமுக பேச்சுவார்த்தை குழுவோடு விடுதலை சிறுத்தைகள் தொகுதி பங்கீடு குறித்து பேசுவதாக திட்டமிடப்பட்டது திமுக தரப்பிலிருந்து அழைப்பு வந்தது ஏற்கனவே நாங்கள் விடுதலை சிறுத்தைகளின் சமூக ஊடகம் தொடர்பான நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்திருந்ததால் அடுத்தடுத்து பல நிகழ்ச்சிகளுக்கு நான் ஒப்புக்கொண்டிருந்ததால் இன்றைக்கு அந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ள இயலவில்லை நாளை பேச்சுவார்த்தை குழுவோடு விசிகா தரப்பில் சந்தித்து பேச இருக்கிறோம் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளது திமுக மற்றும் விடுதலை இடையிலான பேச்சுவார்த்தை இணக்கமாகவும் சுமூகமாகவும் வெற்றிகரமாகவும் நடக்கும் ஆகவே விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு அந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ள இயலாமைக்கு ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகள் தான் காரணம் கட்டமாக நாங்கள் போட்டியிட விரும்புகிற தொகுதிகளின் பட்டியலை வழங்கிவிட்டு வந்தோம் அடுத்த கட்டமாக இன்னும் நாங்கள் பேச தொடங்கவில்லை இன்றைக்கு அழைக்கப்பட்டிருந்தாலும் கூட எங்களால் ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகளுக்கு செல்ல வேண்டியிருந்தது எனவே கலந்து கொள்ள இயலவில்லை நாளை சந்தித்து நாங்கள் பேசுகிறோம் அது பற்றி எமக்கு ஒன்றும் தெரியாது தேமுதிகவோடு திராவிட முன்னேற்றக் கழகம் பேசிக் கொண்டிருக்கிறதா என்று தெரியாது அது பற்றிய முடிவை திமுக தலைமை தான் எடுக்கும் நாங்கள் பேச வேண்டிய விவரம் பெரும்பாலும் பெரும்பாலும் அந்த மாதிரி ஒரு முடிவை விரைவில் நாங்கள் மேற்கொள்வோம் பேச்சுவார்த்தை குழு விட தான் சொல்ல முடியும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிளீஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க